ஐயனே, ஏழுமலை ஆண்டவா, எல்லாத்தையும் நல்லா வைப்பா. மிஷின்ல துணி ஓடி காய வைக்காம இருக்கிறா. பெரிய மருமக கோயில் போயிட்டா. சின்ன மருமகளே திரௌபதி எங்கடி? டிவியாவது போடுவோம். என்னம்மா வந்து ரெண்டு நாள்ல கிளம்பிட்ட?
அம்மா ஊருக்கு போயிட்டு வரேம்மா. என் புருஷன் வீட்டுக்கே போறேம்மா.
ஏன் ஏமா?
இங்க உங்க சின்ன மக்களை பொறுமை தாங்க முடியுது. என் மாமியார் ஒரு கொடுமை பரவாயில்ல.
அவ என்ன பண்ணுனா? அவ என்ன பண்ணுனா இங்க உன்ன?
என் புள்ளி அந்த மாதிரி கேள்வி கேட்கிறா, என்ன திட்டுறா?
என்ன சாமி சொல்ற? உன்னையா உன்னைய திட்டுறதுக்கு அவ யாரு?
ஆமாம்மா, என்ன
ஏன் என்ன தங்கம்?
என் புள்ளிய வேற திட்டுறாங்க.
யார் சாமி உன்னை திட்டினது? பவுனு இது குடிக்காத, பாட்டிலே குடிக்காத. சின்ன மருமக இதுக்கு தானே உன்னை கிண்டல் பண்றா.
போங்க ஆயா, நேற்று குரங்கு பொம்மை கேட்டதுக்கு என்ன குரங்கு மாறிக்கிறேன்ட்டு அவங்க நான் அசிங்கப்படுத்திட்டீங்க. நான் எங்க அப்பத்தா வீட்டுக்கே போறேன்.
ஏன் இப்படி இருக்கிறத நான் பார்த்துட்டு தானே குரங்குன்னு சொன்னேன். அதுக்கு விளையாட்டு தானே சொன்னேன்.
நான் அப்படி குரங்கு மாதிரியா இருக்கிறேன்? அவ்வளோ அழகா இருக்கேன் நானு.
இல்ல சாமி, ஐயோ என் பவுனு நான் அப்படி சொல்லுவேனா தங்கம்? அப்படிலாம் சொல்லல சாமி.
அவளை மட்டும் தூக்கி வச்சு தங்கம் வயிறும் கொஞ்சம் நீங்க
நீயும் என் பேச்சு தான் ஒன்னையும் தான் கொஞ்சுற.
எங்க குரங்கு பொம்மை குரங்கு இருந்துதா?
ஐயோ அப்படிலாம் இல்ல சாமி. என் பேக் எடுத்துட்டு உள்ள போட்டு என்னடி வந்தது வராதுமா கிளம்புற? ஒரு வாரம் இருந்து ஏமா
ஏன் போயிட்டு வரேம்மா. ஆமாம்மா, நீங்களே என் புள்ளைய கேவலப்படுத்துறீங்கம்மா.
நான் என்னமா கேவலப்படுத்துறேன்? என் என் தங்கத்தை.
என் தங்கச்சி வீட்டு புள்ளைய மட்டும் நீங்க இதுவா பேசுறீங்கம்மா.
இது அப்படிலாம் இல்லையே, இதுதான் என் என் மூத்த பேத்தி. ஏமா இவ்வளவு கோவம்?
என் புள்ளை என் தங்கச்சி வீட்டு பிள்ளை அழகா இருக்குன்ட்டு அவளை கொஞ்சுறீங்கம்மா. நீங்க என் புள்ளைய தரக்குறவா பேசுறீங்க. ஏதோ எங்க அப்பா நாட்டை நான் கருப்பா பிறந்துட்டேன், என் புள்ளைய அது மாதிரி பிறந்துட்டாமா?
அப்படிலாம் இல்ல சாமி. அவ காலேஜ் வந்த ஒரு பாடு பாரு, அவளையும் சேர்த்து இவளையும் ஒரே மாதிரி தான் நான் பார்ப்பேன்.
இல்லைங்கம்மா, இல்லைங்கம்மா, நீங்க அவளை ஏற்றி வச்சு பேசுறீங்க, இவளை இறக்கி வச்சுதாம்மா பேசுறீங்க.
ஆஹ் உன் கண்ணுக்கு உன் கண்ணுக்கு அப்படி தெரிஞ்சா நான் என்னமா பண்றது? இது என் பேத்தி, நான் என் பேத்தி நான் விட்டு கொடுப்பேனா? நீ என்ன சாமி நீங்களும் போயிருந்தீங்கன்னா
என் தம்பி பொண்டாட்டி அது மாதிரிதாம்மா பேசுறா. என் புள்ளைய திரௌபதிமா.
யாரு யாரு பேசுனது? வரட்டும் திரௌபதி, போய் திரௌபதி உங்க அத்தையை கூப்பிட்டு வா சாமி. பேக்க தூக்கிட்டு உள்ள போ, பேக்க தூக்கிட்டு உள்ள போ.
இல்லம்மா, நான் போறேம்மா.
அத்தை அத்தை
என்ன?
உங்களை ஆயா கூப்பிடுறாங்க.
சி போவேன்.
வாங்க சீக்கிரம்.
ஏய்
ஆயா வாங்க சீக்கிரம். வாங்க வாங்க.
ஜல்ல குப்பை கடை இப்படி போட்டு வச்சிருக்கிறாளுங்க. ஏ திரௌபதி, அறிவு இல்ல. என் பேருக்கு எதுக்கு அடிக்கிற? இது என்ன ட்ரெஸ்? பர்வதமாகி ஒரு குடும்பத்துக்கு வாசி வேண்டாம் சாமி, போ தள்ளு. ஒரு ஒரு குடும்பத்துக்கு வாக்கப்பட்ட இடத்துல இப்படியா ட்ரெஸ் பண்ண சொல்லி உங்க வீட்டுல சொல்லி கொடுத்தாங்களா?
காலம் போன கடைசியில பேரன் பேத்தி எடுத்த வயசுல இந்த வெல்வெட்டு துணியை போட்டு நீங்க மினுக்கும் போது இந்த பாவாடை தாவணிக்கு என்ன குறைச்சல்?
ஆயா கண்ணே, இந்த பாவாடை தாவணி பாவாடை சட்டையெல்லாம் உங்க வீட்டோட மூட்டை முடிச்சு கட்டி வச்சுட்டு வந்திருக்கணும்.
கையெடு.
நம்ம குடும்பத்துல வாக்கப்பட்ட இடத்துல இப்படி பாவாடை தாவணி போட்டினா வீதியில நடந்து போறப்ப நாலு விதமா நாலு பேர் பேச மாட்டாங்க.
வரும்போது ஒத்த பேக்கோட வந்தாங்க.
மம்மி மம்மி.
இப்ப நானும் பேக்
திறக்காத, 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 திறக்காத.
ஏய் விடுடி.
இதெல்லாம் நீ ஏன் பாக்குற?
ஐயோ
இதெல்லாம் நீ ஏன் பாக்குற? எங்க அம்மாவோட சீசன் நான் எடுத்துட்டு போறேன்.
ஏன்டி வரும்போது ஒத்த பேப்போட வந்தீங்க, இப்ப குடும்பத்தோட பொட்டி கட்டிட்டு போறீங்க.
பின்ன எங்க அம்மா வீட்டுக்கு தான் அள்ளிட்டு தான் போக தான் செய்வோம். எங்களுக்கு உரிமை இருக்குல்ல.
சோ அங்க எது இல்லைன்னு தான் இங்க எல்லாத்தையும் எடுத்துட்டு போக வந்தீங்களா?
அப்படியெல்லாம் கிடையாது. திரௌபதி கையெழுதி.
ஒண்ட வந்த பிடாரி ஊர் பிடாரிய தொத்தன கதையா? எங்காய வீட்டு சொத்து நாங்க எடுத்துன்னு போறோம், உனக்கு என்னடி உங்க வீட்டு சொத்தை எடுத்துன்னு போறேன். எங்காயக்கு எனக்கு உரிமை இருக்குது, எங்காய சொத்து நான் எடுத்துன்னு போறேன்.
சி குழந்தை வளர்த்திருக்கிற விதத்தை பாரு, வாடி போடின்னு பேசுது.
நீ உங்க வீட்டுக்கு போடிய.
பக்கு. ஏய் சாத்திரமே, இதெல்லாம் எங்க போற?
ஏய் குடு, எனக்கு நான் ஊருக்கு போறேன், போடணும்.
ஓ கடவுளே, என் புருஷன் வாங்கி கொடுத்ததெல்லாம் அத்தனையும் காணி. இந்த நட்ஸு வந்த ரெண்டு நாள்ல எல்லாத்தையும் முடிச்சிட்டியா?
எங்க மாமா எனக்கு வாங்கி கூட எனக்கு தான் வேணும்.
இல்ல உனக்கு இப்படி விட்டா சரியா இருக்குது.
இந்த தொலைக்கு தான் நாங்க வீட்டை விட்டு போறோம்.
சரி போய் தொலை. கர்மமெல்லாம்.
ஏய் போற போறேன், இதெல்லாம் தூக்கிட்டு போ.
சரி.
ஓடி ஓடிடா.
ஏய் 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 ஏய்,
போடி, நான் போறோம்.
நீங்கெல்லாம் வீட்டை விட்டு போனீங்கனாலே நல்லது, போங்க. அப்பாடி, எப்படியோ ஒரு பிரச்சனையே முடிஞ்சிச்சு. சரி, நீ அந்த காலேஜுக்கு போயிட்டு வருது சதையை தீர்த்துடுறேன்.
ஏய், துணியை காய போட சொன்னா துணி அப்படியே கிடக்குது. என்ன நீ வேலை பாக்குற? என்ன நீ ட்ரெஸ் மாத்தவே இல்லையா? பாவாடை தாவணிலே இருக்கிற.
அதெல்லாம் நீங்க மாத்தவே இல்லை.
எங்க என் பிள்ளைங்க பேரன் பேத்திங்க எங்க
உங்க பிள்ளைங்க எங்கன்னு நான் தான் கேட்கலாம். நாங்க ஊருக்கு போறேன்னு நீங்க தான் சொன்னீங்க.
தொத்தி விட்டியா?
நான் தான்
எங்க என் போன் எடு? ஏன் என்கிட்ட சொல்லாம கொள்ளாம எப்படி போவாளுங்க?
போன் எதுக்கு பண்றீங்க? போறவங்க கூப்பிடாதீங்க. வாழ போ, எங்க வாழ்றவங்க வாழ்றவங்க நீங்க.
அப்ப அப்ப நீ தான் அடிச்சு துரத்தி இருக்கிற. அடிச்சு அடிச்சு.
நான் அடிக்கலாம் கிடையாது. அவளுக்கு தான் என்னை அடிச்சுட்டு போயிட்டாளுங்க.
வணக்கம் தங்கங்களா. இன்னைக்கு all in all Anushya சேனல்ல அந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும் நாங்கள் மனசார நம்புகிறோம். இது வந்து விளையாட்டுக்காக நாங்கள் அடிச்சுக்கிறது தான், மற்றபடி சீரியஸாலாம் யாரையும் நாங்கள் அடிக்க மாட்டோம். உங்களுடைய மன கஷ்டம் ஸ்ட்ரெஸ் எல்லாம் போகணும். சும்மா ஏ வீடியோவே முடிஞ்சு போச்சு, இன்னும் ஏன் விளையாண்டுக்கிட்டு இருக்கிறீங்க? அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுடைய மன கஷ்டங்கள் எல்லாம் போக்கி நீங்கள் முழுக்க முழுக்க சிரிச்சு வாய் விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகுன்ற கதையை உங்களை சிரிக்க வைக்கிறதுக்காகவே எங்களை அர்ப்பணிச்சுக்கிறோம். தொடர்ந்து உங்களோட சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுடைய பொண்ணான கையால் அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டிட்டு பெல் பட்டனையும் தட்டிக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்காக நிறைய காத்துக்கிட்டு இருக்குது. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. மெர்லின் சேனத்தை பிடிச்சிருந்தா சப்போர்ட் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. என் பொண்ணு சக்தி, பொண்ணோட பொண்ணு சக்தி பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் நிறைய பேர் வருவாங்க. இன்னும் கோவை சூர்யா குட்டிலாம் அடுத்தடுத்த வீடியோவில் வர ரெடியாக இருக்காங்க. டிரான்ஸ்க்கு போயிருக்கிறதுனால வர முடியல. அடுத்தடுத்த வீடியோவில் உங்களை அவங்களையும் பார்ப்பீங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. ரொம்ப நன்றி.
உங்கள் கவலை போக்க.